திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் ஆன்மீக உள்ளத்திற்கும் பக்தர்களுக்கும் சதாசிவநாதர் ஆலயத்தின் அடியேன். ஒரு மனிதன் வாழ்க்கையில் போராட்டம் என்பது அவனுடைய இறப்பும் பிறப்பும் ஆகும். ஒரு மனிதன் இந்த உலகத்திலே ஜனனமானால் அவன் மரணத்தை தழுவே ஆக வேண்டும் என்பது நமக்கு இறைவன் கொடுத்த பெரிய பொக்கிஷம் ஆகும். அது யாராலையும் தடுக்க முடியாது. ஒருவன் பிறந்தால் அவனுடைய ஆயுள் காலமானது பிறக்கின்ற பொழுதே அவனுடைய ஜாதகத்திலே எழுதப்படக்கூடிய விஷயமாகும். அதனால தான் ஒரு ஜாதகத்திலே ஆயுள் ஸ்தானத்தை கொடுக்கக்கூடிய இடமாக, ஆயுளை விருத்தி செய்யக்கூடிய இடமாக, ஆயுளை கணிக்கக்கூடிய இடமாக ஒரு ஜாதகத்திலே எட்டாம் எண்ணக்கூடிய இடம், லக்கணத்திலிருந்து எட்டாம் இடத்தை ஆயுள் ஸ்தானம் என்று நாம் முன்னோர்கள் நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். இந்த உலகத்திலேயே ஒவ்வொரு மனிதனும் பிறந்து வாழ்கின்றான். வாழ்கின்ற தருவாயில் அவன் எப்படிப்பட்ட செயல்கள் செய்தாலும் சரி, என்ன வகையான வெற்றிகளை அவன் தேடி வந்தாலும் சரி, கோடி கோடியாக அவன் பணம் வைத்திருந்தாலும் சரி, அவனுடைய மரணத்தை மட்டும் சூட்சமான முறையில் எம்பெருமான் ஈசன் வைத்திருக்கின்றார். ஒரு மரணம் என்பது அவனுக்கு தெரிந்துவிட்டால் இந்த பூலோகத்திலே அவன் செய்யக்கூடிய அட்டகாசங்களும் அவன் செய்யக்கூடிய கர்மாகாரியங்களும் அதிகமாக வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் இருக்கும் என்ற காரணத்தினால்தான் இறைவன் மறைமுகமாக தன் மரணத்தை வைத்திருக்கின்றார். ஒருவனுடைய மரணத்தை யாராலும் கண்டறிய முடியாது. நமக்கு வரக்கூடிய மரணத்தை யாராலும் என்ன பண்ண முடியாது, கண்டறிய முடியாது. இறைவனுக்கு நிகராக வாழ்ந்தக்கூடிய மகான்கள் சுவாமி விவேகானந்தர் தன் மரணத்தை முன்கூட்டி உலக மக்களுக்கு தெரிவித்திருக்கின்றார். இது மாதிரி இறைவனுக்கு நிகராக வாழக்கூடிய ஒரு ஆத்ம பலம் உடையவர்களுக்கு மட்டுமே இறைவன் அந்த ஞானத்தை கொடுத்திருக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு குழந்தையானது பிறந்து நூத்தி இருபது வருடங்கள் இந்த பூலோகத்திலே சராசரியாக வாழக்கூடியதாக நம்முடைய சாஸ்திரம் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஆகும். அதனால தான் இருக்கக்கூடிய கிரகங்கள், ஒவ்வொரு கிரகங்களும் இந்த நூத்தி இருபது வருடங்களை தனக்கென்று பங்கு போட்டு கொண்டுகிறது. ஒவ்வொரு அந்த நவகிரக எல்லா கிரகங்களுமே நவகிரகங்கள் பங்கு போட்டு கொண்டன. ஒவ்வொரு காலகட்டத்தில் நான் ஆளுமை செய்ய வேண்டும் இந்த இந்த மனிதனை என்பது என்ன பண்ணிட்டு அந்த கிரகங்கள் காலத்தை கணித்து அப்ப அந்த ஒன்பது நவகிரகங்களும் இந்த நூத்தி இருபது வருடங்களை தனக்கு தனியாக பிரித்து கொண்டன. எட்டு பதினெட்டு மாதிரி பிரித்து கொண்டன. அப்ப இந்த ஒரு குழந்தை இந்த பூலோகத்திலே ஜனனமாகி அந்த நூத்தி இருபது வருடங்குள் எப்படிப்பட்ட எத்தனை வயதுக்குள் அந்த குழந்தையானது இந்த பூலோகத்தில் இருக்கும் என்பதை ஜாதக ரீதியாக ஒரு நூற்றுக்கு ஒரு எழுபது சதவீதம் கணிக்கக்கூடிய அளவிற்கு அக்காலத்தில் நம்முடைய சித்தர்கள் நமக்கு எடுத்து கூறியிருக்கிறார்கள். அதுவே என்ன பண்ணக்கூடியது, இந்த சாஸ்திரத்தில் வரக்கூடிய ஜாதகமாகும். ஒரு இறைவனானவன் நாம் இந்த பூலோகத்தில் பிறக்கின்ற சமயத்தில் ஒரு பம்பரத்தை சிறிய சாட்டை கொண்டு நாம் என்ன பண்ணுகின்றோம், ஒரு பம்பரத்தை சுத்த விடுகின்றோம். ஆனால் அந்த பம்பரமானது சாட்டை சிறிதாக இருந்தாலும் அது சுத்துகிற காலங்கள் அதை விட அதிகமான நேரமாக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள் அந்த பம்பரனுடைய சுற்றுதலானது நின்று விடுகின்றது. இதான் இறைவனுடைய வாழ்க்கை என்பது. இறைவன் என்பது ஒரு சாட்டையாக இருந்த பூலோகத்தில் நம்மளை சுற்றி விடுகின்றார். அந்த சுற்றுகின்ற சுற்றானது வாழ்நாள் புறாம் சுற்றி கொண்டே இருக்க மாட்டோம். ஏதே ஒரு நேரத்தில் அந்த சுற்றானது முடிவுக்கு வரக்கூடிய சூழலை உருவாக்கக்கூடிய நிலைமையே ஆகும். அப்படிப்பட்ட அந்த ஒரு ஜாதக ரீதியாக ஒரு மனிதன் பிறந்து அந்த நூத்தி இருபது வருடங்கள் முடிய பல வகையான ஒரு ஆறு வகையான பிரிவுகளாக நம்முடைய சாஸ்திரங்கள் பிரிக்கின்றன. அதிலே முதலாக பாலாரிஷ்டம், யௌனாரிஷ்டம், அதுக்கப்புறம் பார்க்க அற்ப ஆயில், மத்திய ஆயில், தீர்க்க ஆயில், அபிர்த ஆயில். இந்த ஆயுள் காலங்களை ஆறு வகையாக பிரித்திருக்கிறார்கள். பாலாரிஷ்டம் என்பது வேற, பாலாரிஷ்ட தோஷம் என்பது வேற, பாலாரிஷ்ட கிரக தோஷம் என்பது வேற. அப்போ ஒரு குழந்தை பிறந்து பன்னிரண்டு வயதுக்குள் அந்த குழந்தைகளுக்கு ஏதேனும் ஒரு துக்கமான நிகழ்வுகள் ஏற்படுகின்ற ஒரு ஜாதகத்தை அதுவே பாலாரிஷ்டம் என்று சொல்லக்கூடிய விஷயமாகும். இது என்ன ஆகும் அப்படின்னாக்க, அந்த குழந்தை பிறந்து பனிரெண்டு வயது, யவனாரிஷ்டம் என்பது பனிரெண்டிலிருந்து இருபது முடிய, அதுக்கப்புறம் அருப்பாயில் என்பது வந்து பார்த்தோம்னா இருபதுலேருந்து முப்பத்தி ரெண்டு முடிய, அதுக்கப்புறம் மத்திய ஆயில் என்று சொல்வது வந்து முப்பத்தி ரெண்டு முடிய அறுபது முடிய, அதுக்கப்புறம் பார்க்கக்கூடியது ஒவ்வொரு காலகட்டங்களாக மத்திய அற்ப ஆயில், மத் தீர்க்க ஆயில் என்பது அந்த முப்பத்தி ரெண்டிலிருந்து அறுபத்தி நாலு முடிய, அப்புறம் அவருடைய ஒரு புனிதமான ஆயில் என்பது அறுபத்தி நாலு நூறு முடிய ஆகும். நூறு வயதுக்குள் வாழக்கூடியதை வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னாக்க அவருடைய ஆயுள் காலம் ஒரு அற்புதமான ஆயுள் காலம் என்று சொல்லக்கூடிய விஷயங்களாகும். அப்போ இந்த பாலாரிஷ்ட தோஷம் என்பது ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தைக்கு வந்து நான்கு வயதுக்குள் நடக்கக்கூடிய ஒரு கிரக தோஷமானது தாயின் வழியாக வரக்கூடியதாகும். அதாவது தாயினுடைய வழியாக வரக்கூடியது இந்த பாலாரிஷ்ட தோஷத்தினுடைய முதல் வகையான ஒரு கஷ்டகாலங்களாகும், மரணத்தை சந்திக்கக்கூடிய நிகழ்வுகளாகும். அப்புறம் அந்த நான்கு வயதிலிருந்து எட்டு வயது முறை நடக்கக்கூடிய விஷயங்கள் பார்க்கின்ற சமயத்தில் அது வந்து தகப்பனாருடைய கர்மாகாரியங்கள் வரக்கூடிய தோஷங்களாகும். அப்ப பதினான்கு வயதிலிருந்து பனிரெண்டு வயதுக்குள் அந்த குழந்தைகளுக்கு ஏதேனும் ஒரு நிகழ்வுகள் ஏற்படுகின்ற சமயத்தில் அந்த குழந்தையினுடைய பூரிய கர்மாவின் வரக்கூடிய தோஷங்களாகும். இது இது வந்து பாலாரிஷ்ட தோஷம் என்று சொல்லக்கூடிய விஷயங்களாகும். இதே நம்முடைய சாஸ்திரத்திலே பால கிரக தோஷம் என்பது பார்த்தோம்னா குழந்தைகளுடைய நோய்வாய்ப்படக்கூடிய விஷயங்களாகும். அந்த குழந்தை வந்து என்ன பண்ணு, நோய்வாய்ப்பட்டு அது கஷ்டங்களையும் துன்பங்களையும் அடையக்கூடிய விஷயங்களாகும். சில குழந்தைகள் பிறவிலே காதுகளாமை, அப்புறம் பார்த்தோம்னா பார்வை இழந்து வாழக்கூடியது, அப்புறம் அவருடைய உடலானது வலுவிழந்து கைகால்கள் நடவுடை இல்லாமல் இருக்கக்கூடியது. அப்ப இதையெல்லாம் ஒரு ஜாதக ரீதியாக அந்த குழந்தை பிறந்த உடனே அந்த கிரக ரீதியை வைத்து நாம் முழுமையாக அறிந்து கொள்ளக்கூடிய விஷயமாகும். அப்புறம் யவனாரிஷ்டம் என்பது அந்த குழந்தை பனிரெண்டு வயதிலிருந்து இருபது வயதுக்குள் அதற்கு வரக்கூடிய ஒரு மரணமான நிகழ்வுகள் ஆகும். அற்ப ஆயுள் என்பது இருபதிலிருந்து முப்பத்தி ரெண்டு வயது முடி இந்த பூலோகத்தில் அவர் வாழக்கூடியதை அற்ப ஆயுள் என்று சொல்லக்கூடியதாகும். அப்புறம் மத்திய ஆயுள் என்பது முப்பத்தி ரெண்டு வயதிலிருந்து அந்த குழந்தை வந்து அறுபது வயது முடிய வாழக்கூடிய விஷயங்களாகும். இது மாதிரி ஒரு மனிதனுடைய வா அந்த வாழ்வினுடைய ஆயுள் காலத்தை ஆறு வகையாக நம்முடைய சாஸ்திரங்கள் தெளிவாக எடுத்துரைக்கின்றன. அதனால்தான் நம்ம அடிக்கடி நம்முடைய குழந்தைகளுடைய ஜாதகத்தை என்ன பண்ணணும், பார்த்து தெளிவுபடுத்திக் கொள்கின்ற சமயத்தில் அவருடைய ஆயுள் காலங்களுக்கு ஏற்றாறு போல் அவருடைய கர்மா விலக்கிக் கொள்வதற்கு, அந்த கர்மாவிலிருந்து நம்முடைய சிறப்பாக வாழ்வதற்கு நாம் வழிபடக்கூடிய ஒரே தெய்வமாக இருக்கக்கூடியது நம்முடைய ஈசன் ஆகும். ஏனென்றால் அவர்தான் எல்லாத்தையும் வந்து அழிக்கக்கூடிய கடவுளாக இருக்கிறார். எதை அழிக்கக்கூடிய, நம்முடைய பிறப்பை அறுக்கக்கூடியவராக இருக்கிறார். அப்போ அவரிடம் சரணகதி அடைகின்ற சமயத்தில் தன் மரணத்தை எப்படி வகையான சாஸ்திரத்திலே மார்க்கண்டீஸ்வரனுடைய மரணத்தை யமனையே உதைத்து தன் காலால் உதைத்து யமனை மரணமடைய செய்து தன் பக்தனை எப்படி ஈசன் காப்பாற்றினாரோ அதே போல் தன் மரணத்தை கூடிய காப்பாற்றக்கூடிய சக்தி எம்பெருமான் ஈசனுக்கு மட்டுமே உள்ளது என்பதை நாம் என்ன பண்ணும், தெல்ல தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையினால் ஒரு ஜாதகத்தை முழுமையாக கணித்து ஆராய்ந்து அந்த கிரகங்கள் அந்த குழந்தைகள் பிறக்கக்கூடிய ஜாதகத்திலே ஆயுஸ்தானமாக இருக்கக்கூடிய சனி பகவான் அந்த ஜாதகத்திலே வலுவடைந்திருக்கிறாரா, வலு இழந்திருக்கிறாரா, இல்லை நட்பு கிரகங்களோடு இணைந்திருக்கிறாரா, இல்லை பகை கிரகங்களோடு இணைந்திருக்கிறாரா, அவருடைய ஆயுள் காலத்தை நிர்ணயிக்கக்கூடியது சனீஸ்வரன் ஆவார். அதனால் தான் நான் அடிக்கடி சொல்லக்கூடியது, சனிக்கிழமை தன்னுடைய இல்லங்களிலே மாமிசத்தை புலால் உண்ணாதீர்கள். நம்முடைய ஆயுளை விருத்தி செய்யக்கூடியது எம்பெருமான் ஈசனுடைய நேரடியாக ஒரு ஆசி பெற்ற ஒரே தெய்வம் என்பது சனீஸ்வரன் ஆவார். அப்ப அந்த சனி பகவானை வழிபாடு செய்யக்கூடிய அந்த சனிக்கிழமைகளிலே ஒரு ஆயிலை நாம் கொன்று அதனுடைய பிண்டத்தை நாம் உண்டு நம்ம பிண்டத்தை வளர்ப்பது பாவம் என்று நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஆகும். ஆகையினால் என் அன்பு சகோதர சகோதரிகள், இது மாதிரி காலகட்டங்களில் சனிக்கிழமையில் தன் இல்லங்களை சுத்தமாக வைத்திருந்து சனி பகவானை வழிபாடு செய்து தன் ஜாதகத்தை முழுமையாக கணித்து தெரிந்து கொள்வரிடம் ஆராய்ந்து என்ன பண்ண தெரியுது நம்முடைய ஆயுள் காலம் இன்னும் மற்ற கிரக மற்ற அந்த ஒவ்வொரு வகையான தோஷங்களை பற்றி அடுத்த பதிவுகளில் மிக தெளிவாக பார்க்கலாம். ஆகையினால் தன்னுடைய வாழ்நாளில் இருக்கக்கூடிய ஒரே இழப்பீடு என்பது மனிதனுடைய இறப்பாகும். இறப்பை நம் வாழ்க்கையில் எதை வேணாலும் நாம் சம்பாதித்துக் கொள்ளலாம். ஒரு மரணத்தை தழுகிவிட்டால் என்றால் அதை மீண்டும் நம்மளால் கொண்டாட முடியாது என்பதை உணர்ந்து இந்த வாழக்கூடிய இந்த பூலோகத்திலே இறைவனுக்கு பயந்து ஒரு உன்னதமாக ஒரு எல்லோருக்கும் எடுத்துக்காட்டாக பகவானை வழிகோடக்கூடிய நல்ல ஒரு பக்தனாக வாழ்ந்து சிவநாமத்தையும் சிவனருளையும் தன் மனதுக்குள் கொண்டு வந்து வாழுகின்ற சமயங்களில் தம் குடும்பமானது தலைவிரிச்ச மரம் போல் தழைத்து விரிந்து வளருவதற்கு இறைவன் காட்டிய வழிமுறைகளை நாம் கடைபிடிப்போம். எல்லோருடைய வாழ்க்கையிலும் சிவனருளும் சிவநாமமும் சிறப்புற்று வாழ்வதற்கு சதாசிவநாதர் அருள்புரியட்டும். ஓம் நமோ நமசிவாய நமகா.